ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Komala tailor. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, புடவை வந்து முந்தானை அடிக்கிறது தான் பார்க்க போகிறோம்.
Okay okay Bhavani, okay.
அந்த வீடியோ தான் வாங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஆ பேச டீ குடிக்கல, இன்னைக்கு டீ வேறு குடிக்கிறது இல்லை.
வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ புடவை வந்து நம்ம கத்திரியில் வெட்டினோம்னாக்கா ஸ்ட்ரைட்டாக வராது, ஒரு கரெக்டாக இருக்காது கட்டுறவங்களுக்கு. அதனால் நம்ம
கேட்க மாட்டீங்க. Okay okay.
இந்த மாதிரி தைச்சோம்னா ஸ்ட்ரைட்டாக வரும் முந்தி.
பசினா இல்லை வேணுமா? சரி. அது முடிச்சிருக்கீங்க.
இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா தெரியாதவங்க கூட அடிக்கலாம், ஈஸியாக இருக்கும்.
நீங்கள் வந்து அதுக்கப்புறம் கால் பண்ணுங்க. ஆமா ஆமா.
ஒரு சைடு அடிச்சிட்டோம், இது இன்னொரு சைடு.
ஓகே நந்தினி. ஹாய் தம்பி. நான் டீ குடிக்கலக்கா.
பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இருக்குது. நம்ம கத்தியில் கட் பண்ணோம்னாக்கா இது மாதிரி கரெக்டாக வராது. புடவை ஓரம் அடிச்சிட்டோம், ஈஸியான முறையில் அடிச்சிட்டோம்.
டீ குடிக்கிற பழக்கம் இல்லை. ஓகே ஓகேக்கா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க.
ஆண்டி ஹாய். உங்களுக்கு வர்றது 10 நிமிஷம்.
பாய்.